ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய. குருராஜருக்கு உள்ளன்போடு நம்ம அவருக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற நம்ம மனசில் எண்ணங்கள் உதயமாகும் போதே அவருடைய அருட்கடாட்சம் நம்மளுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சம்பவம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஈரோடு காவேரிக்கரை பிருந்தாவனத்தில் நடந்த விஷயம். ஒரு அம்மா வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க பேர் வந்து ஜீவா. அவங்க வந்து கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்க்குறாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஸ்ரீதேவின்னு சொல்லிட்டு அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. அவங்க வந்து அந்த ஜீவான்னு சொல்லியிருந்தேன்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க கிட்ட வந்து எனக்கு ராயரோட பாதுகை வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க சரி நான் கேட்டு வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து ரெண்டு மூணு கடையில் கேட்டு பார்த்துருக்காங்க, எங்கேயுமே வந்து கிடைக்கல. அப்புறம் என்கிட்ட கேட்கும்போது நான் மந்திராலயத்தில் வாங்கினேங்க, இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கிடையில் வந்து இன்னொரு கடையில் ஒரு பூஜா ஸ்டோர் அந்த கடையில் போய் கேட்கும்போது அவங்க வந்து எங்கள்கிட்ட ஸ்டாக் இல்லைங்க, ஆனால் நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னா நான் உங்களுக்கு ஆர்டர் போட்டு வாங்கி தரோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது நடந்தது வந்து போன வாரம். அவங்க ஜீவா டீச்சர் அப்படின்றவங்க வந்து அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நீங்கள் கிடச்சா நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் விட்டுட்டாங்க. இவங்களும் தேடி பார்த்துட்டு சரி கிடச்சா வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எதுவும் அவங்கள்ட்ட சொல்லலை. போன புதன்கிழமை, ஆக்சுவலி முந்தா நேற்று முந்தா நேற்று வந்து பாதுகை வந்து அவங்க கைக்கு வந்துருச்சு. ஆனால் அவங்க ஆர்டர் போட்டது வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் சனிக்கிழமை வந்து அந்த பூஜா ஸ்டோரில் வந்து பணம் கொடுத்துட்டு நீங்கள் ரெண்டு செட்டு வந்து எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த ஸ்ரீதேவி அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீவா மிஸ்ஸுக்கிட்ட வந்து சொல்லலை. நம்ம வந்து வியாழக்கிழமை பாதுகையை வாங்கிட்டு ராயர் பிருந்தாவனத்துக்கு முன்னாடி வச்சு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக சொல்லிக்கலான்ற மாதிரி அவங்களோட நினச்சிட்டு இருந்திருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க சனிக்கிழமை ஆர்டர் போட்டிருக்காங்க, செவ்வாய்க்கிழமை அந்த பூஜா ஸ்டோருக்கு ராயரோட பாதுகை வந்து வந்திருக்கு. ஆனால் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் வந்து யாரும் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணல. புதன்கிழமை இவங்க கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பாதுகை வந்துருச்சா, நாளைக்கு வந்து ஒரு கோயிலுக்கு கொண்டு போகணும் பூஜைக்கு வைக்கணும்னு சொல்லி கேட்கும்போது நேற்றே வந்துடுச்சு, நீங்கள் வந்து வாங்கலையான்னு சொல்லி அந்த க கடை ஓனர் சொல்லியிருக்காரு. அவங்க புதன்கிழமை காலையில் வந்து வாங்கிட்டாங்க. ஆனால் இதுக்கு இடையில நடந்த ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜீவா மிஸ்ஸுக்கு பாதுகை வந்ததும் தெரியாது, இவங்க ஆர்டர் போட்டதும் தெரியாது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கு திங்கக்கிழமை நைட்டு வந்து ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கொஞ்சம் நல்லா பருமனான உடம்புல ஒரு பெரியவர் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து ராயரோட பாதுகையை வந்து சுற்றி இந்த மாதிரி நீங்கள் பாதுகை கேட்டிருந்தீங்களா, இந்த மாதிரி வந்திருக்கு, போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு அந்த நியூஸ் பேப்பர் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு மட்டும் போயிட்டார். அடுத்த நாள் காலையில் வந்து அந்த ஜீவா மிஸ் வந்து அந்த ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாதுகை வந்திருக்காமே, நைட்டு ஒரு பெரியவர் வந்து கனவுல வந்தார், வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டியிருந்தார். நியூஸ் பேப்பரில் வந்து ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பாதுகை நீங்கள் கேட்டிருந்தீங்களா, கடைக்கு வந்திருக்கு, நீங்கள் போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு போனார். நான் யார்கிட்டையும் சொல்ல, உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி இவங்கக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஸ்ரீதேவி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எந்த பூஜா ஸ்டோரில் வந்து ஆர்டர் போட்டிருந்தோமோ அந்த ஓனர் தாங்க அவர். அவர் தான் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இந்த பருத்த உடம்புல இருப்பார், அவர் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இவங்களுக்கு வந்து ஒரே ஷாக்கு. எனக்கு யாருன்னே தெரியல, முகம் சரியாக தெளிவாக தெரியலையே, திடீர்னு ஒருத்தர் வந்து பாதுகைன்னு சொன்னங்காட்டி எனக்கு ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே தெரியலன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது நம்ம ராயரோடைய செயலை நம்ம செய்யணும்னு உள்ளன்போடு நம்ம செய்ய நம்ம நம்ம பிரியப்பட்டுட்டோம்னாவே ஒருத்தர் மூலியமாக வந்து அவர் எப்படியெல்லாம் வந்து நம்மளுக்கு அவருடைய கருணை கடாட்சகத்தை கொடுத்துட்ருக்கிறார் அப்படின்னு இதுலேருந்தே நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். ராயர் வந்து யாரோ அவருடைய அவர் சம்மந்தமான விஷயந்தானே, ராயர் மிருத்திகையாகட்டும், ராயருடைய பாதுகையாகட்டும், ராயரோட விக்கிரகமாகட்டும், எதுவாக இருந்தாலுமே சரி, அவருடைய அனுகிரகம் இல்லாமல் அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அவர் அதை ச பிரியப்படாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ராயர் தொடர்பான எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் வந்து செய்ய முடியாது அப்படின்றது இந்த ஒரு நிகழ்வு வந்து ஒரு சாட்சி. ராயர் அந்த பெரியவர் வந்து கனவுல போய் என்னோடய மிருத்திகை நீங்கள் தானே வாங்கி தரீங்க, நீங்களே கனவுல போய் பாதுகை வந்துருச்சுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்ல வச்சுருக்கிறார். அப்போ இவங்க பாதுகை வந்ததே வந்து இவங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து இவங்க வியாழக்கிழமை சொல்லணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ராயர் வந்து அவங்களுக்கு கனவுல போய் அந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு கொடுத்துருக்கிறார். இதுதாங்க குருராஜரோட மகிமை அப்படின்றது. நாம் அவரோட எந் அவர்கிட்ட வந்து எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒரு உள்ளன்போட உங்களுக்கு சேவை செய்யணும், அதுக்கு நீங்கள் தான் அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டோம்னாவே அதற்குண்டான வேலைகள் அனைத்தையும் வந்து முன்னின்று அவரே வந்து செஞ்சு கொடுக்குற ஒரு பெரிய மகான்ங்க அவர். அதான் அந்த தயாளு குணம் கொண்டவர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவரை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. அதை நம்ம இந்த ஜென்மத்தில் வந்து இல்லைங்க, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவரே குருவாக வரணும். அவருடைய நாமம் ஒன்று சொல்லிகிட்டு இருந்தால் அது ஒன்று போதுங்க. வேறு வாழ்க்கையில் வேறு வேறு காசு பணம் அது எதுவுமே வேண்டாம். அதை ந நம்மளுக்கு கொடுக்க முடியாமல் அவர்னால கிடையாது. ஆனால் அதை நான் நிச்சயம் வந்து அவரால் எல்லாத்தையுமே நம்மளால் செய்ய முடியும். அவர் மேலே நம்பிக்கையை வச்சு ஒரு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் குருராஜா உங்களுடைய பார்வை ஒன்றே எங்களுக்கு போதும் அப்படின்னு அவர்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வைங்க. உங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றத சொல்லிட்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
பக்தி என்ற ஓர் சொல்லில் என் ஜீவன் வாழ்கிறது.
ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய. நன்றி, வணக்கம்.
பக்தி என்ற ஓர் சொல்லில் என் ஜீவன் வாழ்கிறது. பகவானே உனதருளில் என் உயிரும் அசைகிறது.